நான் இதுதான் ஃபர்ஸ்ட் மாநாடுக்கு வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி உள்ள மாநாடுக்கு நான் போகணும்னு ஆசைப்பட்டேன், என்னால போக முடியல. ஆனா இந்த மாநாடு தூத்துக்குடில இருந்து கொஞ்சம் பக்கம்னே வந்துட்டேன். காலையில இப்பதான் வந்து ஒரு அரை மணி நேரம் தான் ஆகுது. vijay பாக்குறதுக்காக தான் வெயில் மழை எதுனாலும் பரவாயில்ல. ஆனா கண்டிப்பா vijay பார்க்காம நான் இங்க இருந்து போக மாட்டேன். கண்டிப்பா அவரை பார்க்கணும். திருநங்கைகள் மத்தியில நிறைய பேரு ஒரு இதாம இருக்கு. அந்த இதெல்லாம் அவர் போக்குவாருங்கிற நம்பிக்கை இருக்கு. 2026 கண்டிப்பா தமிழக வெற்றி கழகம் தான் வரும். இனி வரப்போற ஆட்சியும் தமிழக வெற்றி கழகம் தான் எப்பவுமே. ஏதோ மத்த எதுவும் வராது. கண்டிப்பா தமிழக வெற்றி கழகம் தான்.
மற்ற தலைவர்கிட்ட vijay எப்படி தனிப்பட்டு தெரிகிறார் உங்களுக்கு?
இன்னும் உள்ள வரல. இப்பவுமே நிறைய இது நம்மளுக்கு நான் எதிர்பார்க்கிற மாதிரி நிறைய இது நல்லாவே நடக்கு. கண்டிப்பா நம்ம எதிர்பார்க்கறதை விட அதிகமா தான் நடக்கும். கண்டிப்பா நம்பிக்கை இருக்கு.
மற்ற தலைவர்கிட்ட இருந்து என்ன வேறுபாடு பாக்குறீங்க?
மத்த பேர் சொல்றாங்க, ஆனா எதுவும் செய்ய மாட்டேங்காங்க. ஆனா vijay அப்படி கிடையாது, செஞ்சுட்டு தான் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். அது நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா நடக்கும்.